Hi friends, Chennai v Cooking & Vlogs வணக்கம். வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எறாவும், அதுவும் உரிக்காத எறாவும் மட்டன் சாப்ஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் காலேஜு ஸ்கூலுக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு சண்டே தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. நம்ம வந்து பாருங்கள், எறா உரிச்சிட்டேன். உரிச்சிட்டு அதை மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆகும் குழம்பு வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், எல்லா காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து மண்டே டு சண்டே மட்டும்தான் ஃப்ரீ. நம்ம வந்து மண்டே டு சண்டே வரைக்கும் ஃப்ரீ கிடையாது. ஆனால் சண்டேன்றது நமக்கு ஒரு ஸ்பெஷலு. சண்டே எல்லாருக்கும் நம்ம செஞ்சு போட்டுட்டு மதியானம் எல்லாருக்கும் போட்டுட்டு பரிமாறிட்டு நம்ம சாப்பிடும் போது அது பெரிய நமக்கு ஒரு சந்தோஷம். பாருங்கள், இப்போ வந்து சாப்ஸை நான் கழுவிட்டுருக்கேன். நான் புதுசாக தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இது போடணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசை. நான் வந்து சேனல் குக்கிங் சேனல் ஆரம்பித்து 47 வீடியோ போட்டாச்சு. 643 பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பாருங்கள், மட்டன் நான் கழுவிட்டேன். இப்போ வந்து மட்டனை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா சாப்ஸையும் அதில் போட்டு ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள். நம்ம வீட்லேயே வெறும் மிளகாத்தூள் அரைக்கிறது தான் நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன். இது ரொம்ப காரமாகவே இருக்குது அந்த மிளகாத்தூள். இப்போ எல்லாத்தையும் கலரிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். 4லேருந்து 5 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா சாப்ஸுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுதான் மசாலாவுக்கு தேவையான பொருள். இதை நல்லா நம்ம எண்ணெயில் விட்டு வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம் வதக்கிறத. இங்கே பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் இஞ்சி போட்டு வதக்கிட்டோம். அப்புறம் வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அது நல்லா வதங்கின பிறகு அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க அந்த மசாலா ஐட்டமும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதங்கின பிறகு எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா மசிய அரைச்சிருவோம். அரைச்சிட்ட பிறகு பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டோம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயில் வந்து நான் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த மசாலாவை நம்ம அப்படியே நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த குக்கர் விட்டுருச்சு, வெந்துருச்சான்னு பார்த்தாக்கா நல்லாவே வெந்திருக்கு. பாருங்கள், இப்போ மசாலாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க. நல்லா கலரினே இருந்தோம்னா அந்த கட்டி கட்டியாக இருக்காது, மசாலாலாம் நல்லா கலரிடும்.
பாருங்கள், நல்லா கலரிடுச்சு. இப்போ நம்ம அந்த கறியும் எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த சாப்ஸ் இதில் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நல்லா கொதிக்கும். இங்கே பாருங்கள், இது நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து கொஞ்சம் குழம்பாவே எடுத்துக்கலாம். கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டோம்னா அது வந்து சாப்ஸ் குழம்பு. இப்போ அப்படியே விட்டுட்டோம்னா ஃப்ரை. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த சாப்ஸ் குழம்பையும் ஊற்றி இதையும் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா கொத்தமல்லி போட்டு அதில் போட்டோம்னா கம கமன்னு இருக்கும், நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து அந்த எறா வச்சு நம்ம சிம்பிளாக ஒரே ஒரு குழம்பு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த சாப்ஸ் குழம்பு வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஒரு எறா குழம்பு வச்சுருவோம். இந்த எறா குழம்புக்கு என்னென்னா கொஞ்சமாக புளி ஊற வச்சு, அது எப்பவும் போல் தான் நம்ம வைக்கிற குழம்பு தாங்க. எப்போவும் நம்ம புளி கரைசல் பண்ணுவோம்ல, அதே புளி கரைசல் தான். அதில் ஒரு தக்காளி போட்டு கரைச்சாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கரைச்சிட்ட பிறகு இந்த பாருங்கள், பாத்திரம் சூடேறின பிறகு ஒரே ஒரு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, நான் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா எறா ஃப்ரிட்ஜுக்குள்ளே, அது எடுத்துகிட்டு வந்து போட்டு அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது கூட என்ன போட்டிருக்கோன்னா உருளைக்கிழங்கும் முருங்காயும் போட்டு நான் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வேணால் போடலாம், ஆனால் நான் கத்திரிக்காய் போடலை, இது வரைக்கும் தாங்க போட்டிருக்கேன். இப்போ குழம்பும் கொச்சாச்சு. வாங்க இன்றைக்கி வந்து நம்ம சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி பார்க்கலாம். என்ன இதில் இலையில செய்யறது ரெண்டு பொருள் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அது வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் அக்கா செஞ்சு கொடுத்து விட்ருந்தாங்க. அதுதான் பாருங்கள், சிக்கன் 65யும் ஆட்டு ஈரலும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சாப்ஸ் குழம்பு இது தாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது எறா குழம்பு. இது வந்து நம்ம காலேஜு ஸ்கூலுக்கு வச்சு அனுப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த எறா குழம்புலாம். பாருங்கள், நிறைய பிள்ளைங்க வந்து நான்வெஜ்ஜு தான் சாப்பிடும். அதனால் இது சிம்பிளாக எறா குழம்பு நம்ம வச்சுட்டோம்னா அதை சாப்பிட்ருவாங்க ஒரு முட்டையாக வச்சு. Thank you.